போச்சா வடை போச்சா? நான் அப்புறத்துலேருந்தே வந்து சொல்லிட்டு இருந்தேன்னா, சத்யா கொஞ்சமானா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கடா, அப்போ தான்டா வீட்டுக்குள்ளே வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் ரஞ்சித் அவர்களுக்கும் வந்து சொல்லிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து சத்யா அவர்களா இல்லை ரஞ்சித் அவர்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணம் வந்து போய் கடைசியாக வந்து ரஞ்சித் அவர்களை வந்து எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது எந்த விதத்தில் வந்து நியாயம் இல்லை அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் வந்து முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த வாரத்தில் நாமினேட் ஆயிருந்தது பத்து பேர் வந்து நாமினேட் ஆயிருந்தாங்க. அந்த பத்து பேரில் அஞ்சு பொசிஷன் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தான் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் ஆறாவது பொசிஷன் கூட வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஆறாவது பொசிஷனில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சிவகுமார் அவர்கள் வந்து மேலே போயிட்டாப்புல, சத்யாவெல்லாம் கீழே தள்ளிட்டு. அதுக்கப்புறம் இருந்த ஆட்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சத்யா, அதுக்கப்புறம் ரஞ்சித் அவர்கள், அதுக்கப்புறம் ஆனந்தி, அதுக்கப்புறம் சாச்சனா. ஸோ சாச்சனா தான் ரொம்ப லீஸ்ட்டாக வந்து ஓட்டிங்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க அன்அஃபிஷியல் போல்லேருந்து. ஸோ இதனை தொடர்ந்து ஆனந்தி அவர்கள் எவிக்டாக வெளியே போவாங்க, ஒரு வேளை வந்து டபுள் எவிக்ஷனாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இப்போ பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பேருமே வந்து டேஞ்சர் ஜோனில் இருந்ததாகவும் அந்த நாலு பேரில் வந்து ரஞ்சித் அவர்கள் வந்து எவிக்டாகி வெளியே போயிருக்கிறதாகவும் இப்போதைக்கு ஒரு பெரிய நியூஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ninety nine point nine percentage வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டை பொறுத்தவரையிலையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே உதவாமல் போயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். டிஆர்பியில் எதுவுமே வந்து இல்லை. பட் செகண்ட் ஹாஃபாவது வந்து ஒரு நல்ல சூப்பரான ஒரு முடிவோடு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிக் பாஸ் டீம் வந்து யோசிச்சிருக்காங்க போல். ஸோ அதனால் சும்மா இருக்கிற ஆட்கள்லாம் தூக்கி வெளியே போட்டலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் ரஞ்சித் அவர்களை தூக்கி வெளியே வந்து போட்டிருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி எல்லா வீடியோக்கள்லையும் சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக end of the day danger ஜோனில் இருக்கக்கூடிய ஆட்கள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதை லீஸ்ட்டாக ரொம்ப கம்மியான வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாலும் கூட அவங்க ஓரளவுக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க. அடுத்தடுத்த வாரங்கள்லேருந்து ஓரளவுக்கு அவங்களால வச்சு கண்டென்ட் வந்து மேக் பண்ண முடியும், கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்த முடியும் கேமை அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்தது அப்படின்னா அடுத்த ஆட்களை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ ஆனந்தி ஏதோ சம்திங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துறாங்க, மேனிப்புலேட் பண்ணுறாங்க, ஏதோ சம்திங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சத்யா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தூங்கிட்டே தான் வந்து இருக்காரே தவிர பெருசாக வந்து வேக்கப் ஆகி இந்த கேமை வந்து ஆடவும் ஆரம்பிக்கல. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித் அவர்கள். ஸோ ரஞ்சித்தும் வந்து பெருசாக எதுவுமே பண்ணி வந்து பார்க்கவே இல்லை. தர்ஷிகா வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க, அதாவது நாமினேஷன் அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அவங்க அந்த குயின்ஸ் டிவியை தவிர்த்து அந்த குயின்ஸ் டிவி கிங்ஸ் டிவி அப்படின்னு சொல்லி வந்துச்சு இல்லையா ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்க்குக்கு அப்புறமா ரஞ்சித் அண்ணா எங்கே இருக்காரு அப்படின்றதே வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. மக்களுடைய மனநிலையும் அதே தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி ரஞ்சித் அவர்களை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோவோட குத்தம் கிடையாது, கேமோட குத்தம் கிடையாது, மக்களோட குத்தமும் வந்து கிடையாது. இந்த ஷோவை இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கக்கூடிய ஆட்களை மட்டும்தான் உள்ளே வச்சிருப்பாங்க.
மற்றவங்களை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புவாங்க. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் ரஞ்சித் அவர்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக கூட வந்து இருக்கலாம். பட் என்னை பொறுத்தவரை அது பெரிய டிசப்பாயின்மெண்ட்லாம் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து தெரியும் இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நம்ம ஆனந்தியை கேதர் பண்ணோம், இப்போ ரஞ்சித் அவர்கள் வந்து அவுட் ஆயிருக்காரு, அவ்வளோதான். பட் ஷோவுக்கு இவங்க செய்யக்கூடிய நியாயம் இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃபிஷியலாவோ அன்அஃபிஷியலாவோ இப்போ வரைக்குமே நியூஸ் என்னென்னா ரஞ்சித் அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிறது தான். பட் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும் யார் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இன்னொரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். கண்டிப்பாக ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.